சீனாவில் இருக்கிற ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த உலகம் நல்லா இருக்குது, மக்கள் ஏன் இன்னும் சாகாமல் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்களே, ஸோ இதை மக்கள் தொகை குறையும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானை போட்டு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். மறக்காமல் சந்திர டாக்ஸுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க இந்த ரெண்டு பேர் அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரொம்பவும் டேஞ்சரான வைரஸ் கிருமிகளை பார்த்தீங்கன்னா நாலு கிருமிகளை பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு வந்துருக்கு. யார் அந்த பிரில்லியன்ட்டு டூ மெம்பர்ஸ்ன்னு பார்க்கலாமா? அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாருன்னா யூன் கிங் சியான், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் முப்பத்தி மூணாவது. இன்னொருத்தவங்க யாருன்னா ஜின் யோங் லியோ, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசாகுது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிளான் இதே எக்ஸிக்யூட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. இவங்களுக்கு நடந்த ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, இதை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க திருடுன அந்த வைரஸ் என்ன பண்ணுன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் துறை, அதாவது பார்த்தீங்கன்னா பயிரை ஃபுல்லாக நாசி பண்ணி, ஸோ நாசி பண்ணுறதும் இல்லாமல் இதை சாப்பிட்ற நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து. அந்த புதிய கிருமி பார்த்தீங்கன்னா புதிய வைரஸ் கூட வரலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் இப்படி பண்ணுறானுங்க? ஒரு வேளை சீனா பர்மிஷன் கொடுத்து தான் இந்த மாதிரி பிளான் பண்ணுறானுங்களா என்னன்னு யூஎஸ்ஏல இருக்கிற அந்த ஒரு போலீஸ் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடத்தல் பொருட்கள், தவறான அறிகுறிகள், இந்த மாதிரி பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரஸை பார்த்தீங்கன்னா திருடி இருக்காங்க. ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்சிட்டுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. கொரோனான்னு வைரஸ் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி விட்டுருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அது எவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொடுத்ததுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக லாக்டவுனில் வீட்டிலேயே இருந்தோம். ரெண்டு வருஷமாக என்னன்னு தெரியல, அதிகமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு வைரஸை திருடி இருக்கானுங்க. ஸோ இது நமக்குள்ளே வந்தாக்கா, இதுவும் நம்ம கண்ட்ரிக்குள்ளே வந்தாக்கா என்ன நடக்கும்னு தெரியுமா? வேளாண் துறை எல்லாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சிடும். மக்கள் சாப்பிட்ற உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸை தான் சாப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே நீங்களிருந்து நான் வரைக்கும் முதற்கொண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸை தான் சாப்பிட்ற நிலைமைக்கு வந்திருப்போம். ஸோ இப்போ அது என்ன வைரஸ், அது என்ன, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க நான் உங்களுக்காக சொல்கிறேன். அடுத்தனா ரெண்டு பேர் மேலே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அரசு பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாத்தியமான வேளாண் பயங்கர ஆயுதம் இந்த ஒரு வைரஸ் கிருமியை பார்த்தீங்கன்னா கடத்தியதால் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நாங்கள் கேஸ் போட போகிறோம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருக்காங்கன்னா அமெரிக்காவோட வழக்கறிஞர் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குற்றத்தை பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வைக்கிறாங்க. இவ்வளவு நேரம் பார்த்தாச்சு. அந்த வைரஸ் நேம் என்னென்னு பார்க்கலாமா? பியூசாரியம் கிராமினோரம் இந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா கடத்தியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மனிதர்கள் கால்நடை வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகள் ஏற்படுத்துகிறது தான். ஸோ ஏன் இந்த மாதிரி வைரஸ் கடத்துறானுன்னு தெரியல. இந்த பூஞ்சை பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, மக்காச்சோளம், அரிசி வகையான நெல் பயிர்கள், ஸோ அதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி பல மோசமான விளைவுகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது வந்ததுன்னா வேளாண் துறைக்கு ரொம்பவும் டேஞ்சர், இது சாப்பிட்ற மக்களுக்கும் ரொம்பவும் டேஞ்சர், வேளாணை நம்பி இருக்கிற மக்களுக்கும் ரொம்பவும் டேஞ்சர் நான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இவங்க சீனாவோட ரெண்டு கட்சியில் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் இருக்காங்க. அதாவது என்ன கட்சினா கம்யூனிட்டி கட்சியில் சீனாவில் இருக்கிற ஒரு கட்சியில் ஒருத்தவங்களாக இருக்காங்க. ஜியானின் லியோ இவங்க பார்த்தா சீனா பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா இந்த மாதிரி வைரஸ் கிருமிகளை கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா வைரஸ் சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்களும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க பார்த்தீங்கன்னா பொய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஏமாற்றலான்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஜியான் பார்த்தீங்கன்னா மிக்சின் பல்கலை பார்த்தீங்கன்னா ஆழ்வார் ஆராய்ச்சியாளராக பார்த்தீங்கன்னா இவங்களும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. டெட்ராய்டு பெருநகர விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பியூசேரியம் கிராமினோரம் இந்த மாதிரி ஒரு வைரஸை பார்த்தீங்கன்னா கடத்தி வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேளாண் துறையில் ரொம்பவும் டேஞ்சரான ஒரு வைரஸ் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரி கடத்தின ரெண்டு பேருக்கு என்ன ஒரு தண்டனை கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் உங்கள் கருத்தை கமெண்ட்டை சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு சந்திட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் சந்தி.